இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன, எந்தெந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை தர இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு அசூப பலனை தர இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பான குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான். பெரும்பாலான ரிஷபராசி அன்பர்கள் நல்ல ஒரு சிவந்த மேனியுடையவங்களாகவும் இவங்களுடைய மூக்கு பார்த்திங்கன்னா நல்ல அழகான ஒரு தோற்றம் உள்ளவங்களாகவும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். கோபக்காரங்களாக இருப்பாங்க. சுகபோகமாக வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஒரு விருப்பமுள்ள நபர்களில் இந்த ரிஷபராசி அன்பர்களும் ஒன்று. ஏன்னா சுக்கிரன் யார், காதல் கலைகளுக்கு வல்லவர். அதனால் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பு, ஒரு நட்புணர்வோடு பழகக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலானவங்க பார்த்திங்கன்னா செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசி. ஏன்னா சுக்கிரன் யார், செல்வ செழிப்புக்கு அதிபதி. அதனால் நல்ல ஒரு செல்வத்தை பெற முடியும். குடும்ப வாழ்க்கையும் ரொம்ப அழகாக இவங்களுக்கு அமையும். அழகான மனைவி கிடைப்பாங்க, அழகான ஒரு கணவர் இவங்க இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு நல்ல ஒரு நிம்மதியாகவும் இவங்களுக்கு அமையணும் அப்படிங்கிறதுல ஒரு விருப்பம் உள்ள ஒரு நபராக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. கணக்கில் புலியாக இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையுமே ஒரு நட்போடு பழகக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். மோசமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதை பொறுமையாக கையாளக்கூடியவங்க. ஏன்னா நில ராசி, ஒளிவு மறைவு இல்லாமல் எதுலேயுமே மனம் விட்டு வெளிப்படையாக பேசக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. எப்போதுமே நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க. தன்னை சார்ந்தவங்களும் அப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். ஆனால் இந்த ரிஷபராசி அன்பர்களை புரிந்து கொண்டு ஒரு செயலில் ஈடுபடணும் அப்படின்னா அவ்வளோ எளிதாக முடியாது. ஏன்னா அதிகமாக வந்து வெளியில் வந்து காட்டிக்க மாட்டாங்க. நமக்கு இதுதான் பிடிக்குது, இதுமா பிடிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் வெளியில் வந்து சொல்லிக்க மாட்டாங்க. ஆனால் மற்றவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும் அப்படின்னு நினைப்பாங்க. பேச்சில் சாமர்த்தியசாலிங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பார்கள். அது வந்து நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு ரொம்ப பொருந்தும்.
குடும்ப பொறுப்பை பெரும்பாலும் சின்ன வயசுலேயே கொஞ்சம் சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். தாராளமாக செலவு செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். பணம் 10,000 வச்சுருந்தாலும் டக்குன்னு ஒரு மணி நேரத்தில் செலவு செய்யக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. பணச்சிக்கல் இவங்களுக்கு அப்பப்போ வந்தாலும் கூட அதை பெறக்கூடிய அமைப்புள்ள ராசியில் இந்த ரிஷபராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த புரட்டாசி மாதத்தோடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டுக்குரிய மாதம். அதோடு கூட இந்த காலகட்டத்தில் பெருமாள் வழிபாடையும் சனிக்கிழமையில் சனி பகவானையும் வழிபடுறது நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா புரட்டாசி மாத சனிக்கிழமையில பெருமாளுக்கு விரதம் இருந்து பெருமாளை தரிசித்தோம் அப்படின்னா சனி பகவானால் வரக்கூடிய தாக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அது ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்கும். உங்களுடைய செல்வ செழிப்பை அதிகரிக்கிறதுக்கு இந்த ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அதோடு கூட சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் பெருமாள் வழிபாடை செஞ்சீங்க, அன்னை மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகமடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். இதனால என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் உதவின்னு யார் உங்களை தேடி வராங்களோ அவங்களுக்கு தயங்காமல் உதவி செய்வீங்க. இந்த வருகின்ற நாட்களில் இரவில் நல்ல உறக்கம் வரும். மற்றவங்க கிட்ட ஆலோசனை கூறுற அளவுக்கு உங்களுடைய நிலை உயர்ந்து இருக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதற்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. அவசரப்பட்டு எந்த ஒரு தொழிலையோ வியாபாரத்திலையோ முதலீடு பண்ண வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா பல பேர்த்துக்கிட்ட அந்த தொழிலை பற்றி விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு அமையும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. அதோட கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக நீங்களே யோசிச்சிங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு பலனை உங்களால் பெற முடியும். அவசரப்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. விருந்தினர்கள் வருகையால் வீட்டில் கொஞ்சம் கூடுதலாக இந்த காலகட்டத்தில் செலவாகும். தந்தை வழி உறவுங்கிட்ட இருந்த அந்த கருத்து மோதல், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தில் இறங்குறதா இருந்தாலும் மற்றவங்ககிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு இறங்குனீங்க அப்படின்னா நீங்கள் இறங்குற விஷயம் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு எதிராக போட்டியாக இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தடைப்பட்ட பணம்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை யாருக்கிட்டையும் பேச வேண்டாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சக மாணவர்களுடைய ஆலோசனையும் உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அதோட கூட உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் கேட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையற்ற சில காரியங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதன் மூலிமா சில நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. தேவையான உதவிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி சம்பந்தமாக நீங்கள் இறங்குற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். கல்வியில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. விளையாட்டு போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பண வரத்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலை பளு காரணமாக வெளியில் கொஞ்சம் நேரம் அதிக நேரம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதோட கூட நேரம் தவறி உணவு உண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. காரமான உணவுகளை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. வெளி உணவுகளால் சின்ன சின்ன தேவையில்லாத பிரச்சனைகள், உடல் உபாதைகள்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. கை கால் வலி, உடல் சோர்வு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி இடர்பாடுகள்லாம் கொஞ்சம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. சின்ன சின்ன சண்டைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய கௌரவத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராமல் கொஞ்சம் கவனமாக, நிதானமாக, பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை நீங்கள் பேச வேண்டாம். சூழ்நிலையை அறிந்து அதற்கேற்ப பேசுறது ரொம்பவும் நல்லது. மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில், வியாபாரத்தில் ஏதாவது பார்ட்னர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. கூட்டாளர்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. புதிய வாடிக்கையாளர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க. அவங்க மூலிமா நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அதோட கூட மேலதிகாரிக்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் அனுசரணையாக பேசுனீங்க அப்படின்னா அவர் மூலிமா சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க இயந்திர சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கூட கொஞ்சம் கவனமாக இருங்க.
ஆயுதம், நெருப்பு இந்த மாதிரி விஷயத்தை கையாளும் போது ரொம்ப கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது தீக்காயமோ அல்லது ஏதாவது காயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள், அருகில் ஏதாவது அம்மன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதோடு கூட இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. பெருமாளுக்கு பச்சரிசி மாவில் விளக்கு போட்டு வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். சனிக்கிழமையில செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.